உங்களது காதல் வாழ்க்கையில இதை மட்டும் இன்னைக்கு செய்யாமல் இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு மிகச்சிறப்பான இனிமையான காதல் உணர்வு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது மன மகிழ்ச்சிகள் மற்றும் உங்களது மன உற்சாகம் தைரியத்தை இரட்டிப்பாக்க முடியுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். இந்த புத்தாண்டு முதல் அனைவருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்வில் எல்லா சுபிட்சமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோவில் நமது தனிப்பட்ட நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை நாம் தினசரி பார்த்து வருகிறோம். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். எனவே நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழில் சுபகிருது வருடம் பிறந்துள்ளது. இது சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் கண்டிப்பாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய, எடுத்த காரியங்களில் வெற்றிகளில் நீங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் நினைத்தபடி தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க உங்க காரியங்களை ஒரு லிஸ்ட் போட்டு அனைத்து காரியங்களிலும் முயற்சி செய்யுங்கள். நேர மேலாண்மையுடன். நேர மேலாண்மைனா எந்த காரியத்தை முதல்ல செய்யணும், எந்த காரியத்தை ரெண்டாவது செய்யணுங்கிற லிஸ்ட்ல வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. அந்த லிஸ்ட்ல நீங்க எழுதி வச்சுக்கோங்க எதை முதல்ல செய்யணும் அப்படின்றத. இந்த டைமுக்குள்ளார நீங்க செய்யணும் அப்படின்றது முதல்ல செஞ்சிருங்க. குறிப்பிட்ட டைமுக்குள்ளார செஞ்சு முடிக்க வேண்டிய காரியங்களை முதல்ல செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான எல்லா விதமான காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய சிறப்பான ஒரு தினமா இன்றைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. எனவே பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு லிஸ்ட்டை போட்டு செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. இப்போ கிரக நிலைகள் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த கிரக நிலைகள் போனா வராது. எனவே நீங்கள் இதை இப்போதைக்கு பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மறுபடியும் எப்போன்னு சொல்ல முடியாது. ஸோ இன்னைக்கு நீங்க இந்த கிரக நிலைகளை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா வெற்றிகளை பெற முடியும். எல்லா காரியங்களும் யோசிச்சு எழுதி வச்சுக்கோங்க. அப்பதான் எல்லா காரியங்களும் நீங்கள் இன்றைக்கு ட்ரை பண்றதுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ பிளானிங் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி செஞ்சீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டு. இல்லாமல் இன்னைக்கு லாபஸ்தானாதிபதி சந்திரன் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது மிகச்சிறந்த லாபத்தை தரும். எனவே தொழில் புரிபவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மனதில் ஒரு புதிய சந்தோஷங்கள் பிறக்கக்கூடிய, மன உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு செல்வம் இன்றைக்கு சேரக்கூடிய நாள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு இன்றைக்கு தினம் அதிகமா இருக்குங்க. எதிர்பார்க்கும் காரியங்களில் நீங்கள் வெற்றிகள் பெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு தைரியம் புதுசா மனசுல பிறக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மன தைரியம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினம் அமைப்பெறுவீங்க.
வியாபாரிகள் முகத்துல சந்தோஷம் இன்றைக்கு கண்டிப்பா தாண்டவமாடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய நல்ல அறிகுறிகள், நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு எந்த காரிய தடைகளும் விலகுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த சில காரியங்களை இப்போ நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எனவே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லிஸ்ட் போட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிகப்பு கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு நன்மை தரும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 2. இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிய தைரியங்கள் பிறக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குறிப்பா பெண்களுக்கு இன்றைய தினம் மனதைரியம் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் எல்லாத்தையுமே சக்சஸாக மாற்றிக்கக்கூடிய வகையில் பெண்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சில பகைமை நிலை மாறி உங்களுக்கு நட்புறவு நிலையை உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்க. பகையாளிகள் கூட இன்றைக்கு நட்பு பாராட்டக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு பகையாளிகள் கூட பகைமை கொண்டவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, பாகப்பிரிவினைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட்டது அப்படின்னா, சொத்து சம்பந்தமான பிரிவினை உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு சுமூகமாக இன்னைக்கு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தமான இன்றைய தினம் பங்கீடுகளை, சொத்து பங்கீடுகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அதில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இயல்பாகவே ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொள்ளக்கூடிய ஒரு தினம் அமைப்பெறும். இன்றைய தினம் உங்களது பண தேவைகள் தேவைக்கேற்றபடி நல்ல சிறந்த முறையில் பூர்த்தி ஆகிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப செலவுகளை எப்படி குறைக்கிறது அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. விரைவிலேயே உங்களது வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்களுக்கு உடல்நலில் இருக்கக்கூடிய உபாதைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பறதுனால கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகவும் ஒரு வலுவான சூழ்நிலையில் இருக்குங்க. அரசு வழியில நீங்க ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்போ உங்களுக்கு அந்த அரசு வழி சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் காரியங்களை இன்றைய தினம் சிறப்பாக ஏற்படுத்தி நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எனவே அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால விளையாட்டு போட்டிகள் ஏதாவது நீங்க பங்கேற்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பா இன்னைக்கு அது உங்களால முடியும். நீங்க பங்கேற்பீங்க. இன்றைக்கு பணம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி சிக்கல்லாம் தீரும். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல உங்களது குழந்தைகளுடன் உங்களது நேரத்தை இனிமையாக கழிக்க முடியும். அதற்காக நல்ல ஒரு பிளானை பண்ணிக்கங்க. மாலை நேரத்தில் குழந்தைகளுடன் இருங்கள், விளையாடி மகிழுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையில் சில சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே எது நடந்தாலும் அமைதியாக பொறுமையாக ஹேண்டில் பண்றது இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கையில மேலும் சிக்கல்களை வலுப்பெறாத வண்ணம் தடுக்க உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க எப்பயுமே ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களா, ஒரு புது உற்சாகம் உத்வேகம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்களை கூட இன்னைக்கு இருக்கிறது நல்லதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு டபுளான நல்ல சந்தோஷம் மற்றும் மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ்களாக சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் எங்கேயாவது சுத்தலன்னா சுத்தலாம்.
இன்றைய தினம் அவர்களுடன் பழகுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் தரும். உங்களது இரட்டிப்பான சந்தோஷத்திற்கு அதை வழிவகுக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு பூஸ்டாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறவங்க கூட நீங்கள் இன்னைக்கு இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இன்னைக்கு அவங்களோடய உங்களுடைய நேரத்தை வந்து செலவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இதனால உங்களுக்கு சில நேரம் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு சிறு சிறு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மீது நீங்கள் சில தவறான அபிப்பிராயம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எனவே கொஞ்சம் கவனமா இருங்க. வாழ்க்கை துணையுடன் எந்த ஒரு பிரச்சனைகளையும் அமர்ந்து ஒன்றாக பேசி தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆள்ன்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கு. அதனால குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, சந்தோஷம் ஆகியவை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது உடன் யார் யார் இருக்காங்களோ அவங்கள பத்தின ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களது நெருங்கியவர்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அண்டை பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருக்கலாம். அனைவருடனும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு ஏதாவது கோர்ட்ல கேஸு வழக்குகள் உங்களுக்கு சார்ந்த இது வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு நல்ல திருப்பு முனையான நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு சாதகமான சுச்சுவேஷன் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க நினைத்த காரியங்களை நினைத்தபடியே நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு புதிய அனுபவங்கள் இன்றைய தினம் கிடைக்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு கவலைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா நமது வீடியோவை லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.